அனைவருக்கும் வணக்கம். நாம் அச்சத்திலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏதாவது ஆயிருமோ ஆயிருமோன்னு பா வாழ்ந்துட்டே இருக்கோம். அப்படிலாம் எதுவுமே இல்லை. அச்சம் என்பது கீழ் மக்களுடைய பழக்கம்தான், அது மேல் மக்கள் பழக்கம் கிடையாது. அச்சம் என்பது அது கீழ் மக்களுடைய பழக்கம். அப்படித்தான் வள்ளுவர். ஆக திருட்டு பயலுக, விபச்சாரிகள் இப்படித்தான் இருப்பாங்க. இப்போ கடவுள் பக்தி, பக்தி மார்க்கம் இதெல்லாம் இருக்கு இல்லையா? உண்மையான பக்தி மார்க்கம் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த பக்தியிலே இருந்து ஆற்றலை இயற்கையோடு கலந்து விடுவார்கள். அப்படித்தான் திருவாசகத்தை சொல்றாரு. ஒரு பாடல் நான் சும்மா படிச்சு பார்க்கறதுக்கே வச்சிருக்கிறேன். பால் நினைந்தூட்டும் தாயினும் சால பரிந்தினி பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளெளி பெருக்கி உவப்பில ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம் புறம் திறம் தெரிந்த புறம் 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 திரிந்த செல்வமே சிவபெருமானே யானுனை சிக்கன பிடி யானுனை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்த எங்கெழுந்து அருள்வது நீயே. ஆக இந்த ஆகாரத்தை விட சொல்றாரு அவர். ஆகாரத்தை விடுறதுக்கு திருவள்ளுவர் முறை தான் சரி, சரியா? அது படிப்படியாக ஆகாரத்தை விடணும். கிட்டத்தட்ட ஆறு மாசம் எடுத்துக்கலாம், ஒரு வருஷம் எடுத்துக்கலாம். ஆக நீங்கள் அது ஒன்றும் பெரிய பெரிய விஷயமே கிடையாது. ஆகாரத்தை எப்படி விடுறது அப்படின்னு மக்களுக்கு பெரிய பயப்பட வேணுங்கிற அவசியம் கிடையாது. உங்க பக்கம் சத்தம் அதிகமா இருக்கு, உங்க பக்கம் சத்தம் அதிகமா இருக்கு, சத்தத்தை குறைச்சிக்கங்க.
எதுவும் இல்லைங்க.
காதில் ஹெட்ஃபோன் போட்டுக்குங்க, எதுவும் சத்தம் கேட்குது பயங்கரமா.
இல்லை, எதுவும் சத்தம் இல்லைங்க, யாருமே இல்லை.
காதில் ஹெட்ஃபோன் போட்டிருக்கீங்களா?
ஆ, போட்டு இருங்க.
வெளியே இருக்கு, எங்கே வியா- வெளியே சத்தம் போடுறதெல்லாம் விளம்பரம் பண்றதெல்லாம் உள்ள வருது.
எதுவும் டிவி எதுவுமே கிடையாது, இங்கே இல்லை.
வண்டி போகுது, பைக்கு போகுது, எல்லா சத்தம் கேட்குது.
இருங்க, டோரை சாத்திட்டு வந்து கேக்குதுங்களா?
ஏதோ பரவாயில்ல. ஆ, சரி. அதாவது நான் இந்த பொதுவாக படிச்சுட்டு இருந்தேன். சாதாரண பக்தி மார்க்கத்துல கூட ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற பக்தி மார்க்கத்துல என்ன உடம்பை கரைச்சிரு, என்ன என்ன கடவுளே என் உடம்பு பெருகிட்டே போகுது, எப்படியாவது என் உடம்பை கரை கரைச்சிருன்னு கேட்கறாங்க.
ஆ ஆ
என் உடம்பை கரைச்சி சொல்லு.
ஆ
எப்படி கரைப்பீங்க? பக்தி மார்க்கத்துக்கு கூட உடம்பை கரைக்க சொல்றாங்க. ஆனா பாடல் பாடுறாரு, இந்த மாதிரி நான் தின்னு தின்னு பெருத்து போயிட்டேன், ஆனா தெ- வழி தெரியல.
ஆஹா.
என்னது வழி தெரியல.
வழி தெரியாம.
ஆஹ் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே திருவாசகத்துல சொல்லப்படுறாங்க.
அவர் சொல்றாரு, இந்த மாதிரி அம்மா என்னை பா என் அம்மா வந்து எப்படி நினைச்சு நினைச்சு பால் ஊட்டுற மாதிரி பால் ஊட்டிட்டே இருக்கிற என் உடம்பு வந்து பால் சாப்பிட்டு ஏதோ உணவு சாப்பிட்டு உடம்பு கெட்டு போச்சு, உடம்பு பெருத்து போச்சு, உன்னை நினைக்க முடியல, என் உடம்பு கெட்டு போச்சு, நான் உன்னை நினைக்க முடியல, ஆகினால எப்படியாவது இந்த உடம்பை என்னை கரைச்சிரு, உடம்பு கரைச்சி உன்னுடைய அருளை எனக்கு கொடுன்னு திருவாசகத்துல சொல்லப்படுது.
ஆஹா. ம்.
சொல்றாரு, பால் நினைந்து ஊட்டும் தாயினும் சால பரிந்து நீ, தாயை விட நீ வந்து என்னை ஒரு அக்க அக்கறை உடவ, ஆனா வந்து இந்த என்ன ஊனை வந்து பெருகி போச்சு, ஊன் வந்து பெருகி போச்சு, அது எப்படியே சுருக்கு, ஊனு தின்னு தின்னு பெருகி போச்சு, எப்படியா சுருக்குங்கிற, எப்படி சுருக்குவீங்க?
வழி தெரியல.
சரி, ஆனா இப்ப கண்டுபிடிச்சாச்சு. அதுதான் இது. இது ரெண்டு. அப்ப பக்தி மார்க்கம் என்பது அந்த காலத்துல உண்மைதான். பக்தியிலேயே இருந்து அப்படியே இருந்து அப்படியே உயிர் விட்டுருவாங்க. ரெண்டாயிரம் அப்படியே இருப்பாங்க, நூறு வருஷம் இருப்பாங்க, அப்படியே நினைச்சு அதுலயே உயிர் விடுவாங்க, அந்த மோட்சம். இப்ப இருக்கிறதுல இந்த ரெண்டாயிரம் வருஷத்துக்கு இப்ப இருக்கிறதுல பக்தி மார்க்கம் எல்லாம் திருட்டு மார்க்கம், எல்லாமே திருட்டு மார்க்கம்.
ம். திருட்டு மாதிரி தான், அது உண்மைதான்.
ஆக இப்ப ரெண்டாயிரம் வருஷத்துக்கு இந்தியா கெட்டு போய் ரெண்டாயிரம் வருஷம் ஆச்சு. இந்தியா கெட்டு போய் ரெண்டாயிரம் ஆச்சு.
ம். என்னைக்கு வெள்ளைக்காரன் வந்தான் அன்னைக்கு கெடுத்து விட்டான்.
ஆமா, அதுக்கு முன்னாடியே கெட்டு போ அதுக்கு முன்னாடியே கெட்டு போச்சு, அதுக்கு முன்னாடியே கெட்டாச்சு. எல்லாம் அந்த பக்தி மார்க்கத்தில் ஏற்பட்ட தப்பு எல்லாம் வயிற்று வயிற்று பாட்டுக்காக பொய் சொல்லி பொய் சொல்லி ஏமாத்திட்டாங்க. இருந்தாலும் சத்தம் பயங்கரமா வருது, உங்க பக்கம் சத்தம் நிறைய நிறைய வருது, பரவாயில்ல முடிச்சுக்கலாம். இந்த மாதிரி சத்தம் இருந்தா பேச முடியாது.
இருங்க.
அதாவது உங்க பக்கம் மைக்கை மியூட் பண்ணுங்க, நான் பேசுறேன்.
உள்-
மைக் மைக்கை மியூட் பண்ணிக்கோங்க.
இப்ப கேட்குதுங்களா சாமி? இப்ப கேட்குதுங்களா?
கொஞ்சம் பரவாயில்ல, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ஆனா இதுக்கா இதுக்கு அமைதியான இல்லை, காது எங்க நீங்க ஒவ்வொரு அசைவுங்க காது காது அப்படியே இடி மாதிரி இறங்குது.
ஆ,
சரி, ம் அப்ப என்ன, அது ஒன்றும் வேண்டாம். இந்த அதாவது எப்பயுமே வந்து வகுப்பு எடுக்கிறப்ப அமைதியா இருக்கணும்.
சொல்லுங்க.
இந்த மாதிரி கச கசன்னு இருக்கக்கூடாது. ஒரு அஞ்சு பேசுறது ஒரு பத்து நிமிஷம் தான், இந்த அமைதியா இருக்கிற சூழ்நிலை தான் இருக்கணும். அது சரி போக போக தெரிஞ்சுக்கணும். ஒரு தனியாக ரூம்ல உட்காந்து கேட்கணும். தனியாக ஒரு சத்தம் இல்லாத ஒரு அறை இருக்கணும், கப்புன்னு அடைச்சிருக்கணும்.
தனியாக இப்போ இப்போ தனியாக இந்த இதில் நெட்டு கிடைக்க மாட்டேங்குது. இவ்வளோ நேரம் வெளியே உட்காந்து.
அதுதான் அந்த நெட்டு கிடைக்கலன்னு ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இது வகுப்பு நெட்டு கிடைக்கல, நீங்க தான் அதை வசதி பண்ணிக்கணும். ஒரு வருஷத்துக்காவது வசதி இருக்கணும்.
ம்.
ஏன்னா இப்போ நான் வந்து அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது. நான் வந்து ஃபைவ் நான் வந்து ஆமாம்,
இல்லை இல்லை நான் இல்லை இல்லை நான் செய்கிறேன் நான் செய்கிறேன்.
ஏன்னா இதெல்லாம் வந்து ம் அது பிஎஸ்என்எல் பிஎஸ்என்எல் வந்து ஃபைபர் நெட் இருக்குது.
அது முயற்சி எடுத்துக்கிறேன். முயற்சி எடுத்து.
அது போட்டால் வீட்டுக்கே வந்துடும். அது வீட்டுக்கு எல்லாம் பழைய எங்கே வேணால் பத்து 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 அடி இருபது அடிக்குள்ளே வேலை செய்யும்.
ம்.
வெளியே போனால் வேலை செய்யாது.
இப்போ அந்த பக்தி மார்க்கத்துல கூட அப்படி சொல்றாங்க. ஆனால் பக்தி மார்க்கத்துல அது பக்தி மார்க்கங்கிறது அது அந்த காலம், அது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. இப்ப எல்லாம் பிச்சை எடுத்து நீங்க எ- எ- மனுஷங்கிட்ட பிச்சை எடுத்தாவே அவன் பொய். மனுஷங்கிட்ட யார் பிச்சை எடுக்கிறாங்க அது பொய்ன்னு அர்த்தம். தட்டு நீட்டு காசு போடுன்னு சொன்னா அவன் ஏமாற்றான்னு அர்த்தம்.
ஆ. உண்மைதான்.
உம் அப்ப அல்ல, அது என்ன நம்பிட்டு இவன் போறான், ஒண்ணும் நடக்கிறது இல்லை. எந்த நோய், எந்த சக்கரை நோயும் எந்த புற்றுநோயும் ஒரு மனிதன் தான் தன்னைத்தானே குணமாக்கிக் கொள்ளுமே தவிர எந்த காரணம் இப்ப இருக்கிற எந்த கடவுளாலும் எந்த நோயையும் குணமாக்க முடியாது. எந்த கடவுளாலும்
கடவுளால் குணமாக்க முடியாத நோயை தன்னுக்குத்தானே இயற்கையே குணப்படுத்தி கொள்ளப்படும்.
ஆஹ் கடவுள் மார்க்கம் வேறு,
அது தன்னைத்தானே கடவுளை மார்க்கம் வெளியே.
அது வேலைக்கு ஆகாது. அதனால அப்படி நம்பி போறவன்லாம் எல்லாரும் வயிற்று வலியிலும் சேர்த்தானுங்க. எல்லாம் கடவுள் நம்பிக்கை எல்லாத்துக்கும் இருக்குது. ஆனா யாரும் போய் நல்லா கடவுள் நம்பிக்கை எல்லாத்துக்கும் இருக்குது. ஆனா அதுக்காக அவன் கோயிலுக்காக போறான், உடம்பு கட்டு போச்சு ஆஸ்பத்திரிக்கு போறான், அங்க போனா அவன் கொன்னே போடுறான்,
ம்.
தப்பிக்க முடியாது. அப்ப நமக்கா அப்ப இது வந்து நேரடி இயற்கை மார்க்கம். இப்ப இயற்கையில தான் நாம போறோம், அதுல ஓரமா வச்சிடலாம். உ- உண்டு இல்லை, கடவுள் இருக்கிறாரு இல்லை, இதெல்லாம் வந்து பல ஆயிரம் நடந்துட்டு தான் இருக்கு.
ம்.
நம்ம அது பிரச்சனையே இல்லை. நம்ம நோய் குணமாறு இயற்கை சக்தியில போறோம். அப்ப இயற்கை வேறு, கடவுள் வேறு. இயற்கை வேறு.
கடவுள் வேறு.
உம் ஏ- கடவுள் நாம உண்டாக்கிட்டதுதான், மனுஷன் உண்டாக்குறது. என்னது? மனுஷன் உண்டாக்கிட்டது.
மனுஷன்.
கடவுள் கல்யாணம் பண்ணி பாக்குறோம்ல, கடவுள் கல்யாணம் பாக்குறது, கல்யாணம் பண்ணி பாக்குறது, கடவுள் பு- குழந்தை பெற்றுக்கிறாரு, இப்படி எல்லாம் கற்பனை. இது என்னென்ன நினைக்கிறோனோ அதெல்லாம் வச்சுக்கிட்டான்.
ம்.
நாம எப்படி நம்ம பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற மாதிரி இவன் கடவுளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறான்.
ஆ. ஆ.
அது குழந்தையில அது ஆமா, இவனுக்கு குழந்தை பிறக்கிற மாதிரி பேரன் பேரம்பேத்தி வர்ற மாதிரி கடவுளுக்கு பேரம்பேத்தி இருக்குது.
கல்யாணம். ம்.
கடவுளுக்கு குழந்தை இருக்குது, பொண்டாட்டி இருக்குது, புள்ளை இருக்குது, ரெண்டு பேரும் காதல் பண்றாங்க, கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இவன் தான் வருஷம் வருஷம் கல்யாணம் பண்ணி வச்சுட்டே இருக்கான். தினம் வருஷம் வருஷம், ஏன்னா ஒரு தடவை தான் கடவுளுக்கு ஒரு தடவை கல்யாணம் பண்ணி வைக்கலாம், வருஷம் வருஷம் கல்யாணம் பண்ணி வச்சுக்கிட்டே இருக்கான். எப்படி ஏமாத்துறான் பாருங்க. இதெல்லாம் வந்து இந்த இதெல்லாம் எப்படின்னா இந்த வயிற்று பொழப்புல ஏமாற்றல வரத்தான் செய்யும்.
ம்.
இதெல்லாம் ஒண்ணும் செய்ய முடியாது. நாம தான் கோமலையே இருக்கக்கூடாது.
ம்.
ஆகையினால நாம் என்ன பண்ண, பரிணாம அறிவியல் அடிப்படையில் நம்ம சுத்தப்படுத்தணும். அதை நான் பேசிட்டு இருக்க நீங்க வந்துட்டீங்க, பரவாயில்ல. அப்படியே இது வ- பத்து மணிக்கு அவர் வந்திருந்தாரு, சண்முகம் அஹ், வந்திருந்தார்.
ம். செம்ம.
ஆமா.
ஆ.
அவருக்கு இன்னைக்கு பயிற்சி கொடுத்துருக்கேன். இன்னைக்கு வந்து அதை இன்னைக்கு ஒரு பயிற்சி கொடுத்தேன். சரி என்ன சாப்பிட்ருக்கேன், மாங்காய் தண்ணி என்ன ரைட் போடுங்க அப்படின்னு. அதே போல இந்த அஹ், சொன்ன இந்த மாதிரி மூளையும் தண்டுவடை முதல்ல சரியாகும்னு, இந்த மூளையும் தண்டுவடை சரியாகும், சரி முதல் முதல் சரியாகும்.
ஆ, தண்டோட சரி.
அது வந்து அந்த பரவாயில்ல. அதே மாதிரி தான் இப்ப எங்கிட்ட வந்தவங்களுக்கு பூரா முதல்ல சரியாகும். எது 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 அதிகமா பழுதாயிருக்குதோ அதெல்லாம் சரி பண்ணிட்டே வரும். உங்க கால் சரியாயிட்டே வரும், உங்க கால் அப்படியே சரியாயிட்டே வரும்.
ம்.
அந்த குறு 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 ரத்த ஓட்டம் அதிகமாகும். ரத்த ஓட்டம் போக போக அதிகமாயிரும்.
அதிகமாக. ம்.
ரத்த ஓட்டம் அதிகமா இந்த காலில் சுருங்கும், வடிய ஆரம்பிக்கும். வடிஞ்சு ஏகமா வடியும்.
ஆ. ம். ம்.
ஒரு பக்கம் மட்டும் வடியாது,
எல்லாமே ஃபுல்.
உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும், உச்சியிலிருந்து உள்ளங்காலு. அதே மாதிரி உள்ளுக்குள்ள இருக்கிற எல்லாமே ஒரே ந- வெளியும் ஒரே மரத்துல வடியும், உள்ளேயும் ஒரே மரத்துல வடியும்.
ம். ம்.
தண்ணி ஏறுச்சுன்னா அப்படியே ஒரே மாதிரி ஏறும், தண்ணி இறங்குச்சுன்னா ஒரே மாதிரி இறங்கும்.
ஒரே மாதிரியா?
அதே மாதிரி தான். இப்ப என்ன பண்றான்னா அதை மட்டும் அறுக்கிறது, இதை மட்டும் அறுக்கிறது, அதான் அடிப்படையே தப்பு. அது அடிப்படை தப்பு.
ம். அது.
இங்க அப்படி இல்லை, பன்னிரெண்டு வகையான சிஸ்டம் நமக்கு வந்து வெளியே உள்ள எல்லாம் ரெண்டு. வெளியே வந்து தோல் மண்டலம் பூரா பேர தோல், மற்ற பதினொன்னு பூரா உள்ளதா இருக்கும். தோலை தவிர மற்ற எல்லாம் உள்ள இருக்கு, தோலை தவிர எல்லாம் உள்ள இருக்கு.
ம். எல்லாம் உள்ளதான் இருக்கும்.
ஆமா, அதுல பூரா சரியாயிரும். அதுலதான் நரம்பு மண்டலம் வருது, அதுல வந்து தோல் மண்டலம் வரும், அப்புறம் ரத்த மண்டலம் வரும், சதை மண்டலம் வரும், எலும்பு மண்டலம் வந்து நரம்பு மண்டலம். இதுல அஞ்சாச்சா. அப்புறம் நுரையீரல் மண்டலம் வரும், இரைப்பை மண்டலம், கழிவிறக்க மண்டலம், இனப்பெருக்க மண்டலம் எல்லாம் வந்துடும். கடைசியில கண்ணாடி மாதிரி நரம்பு, கண்ணுக்கு தெரியாத நரம்பு, கண்ணுக்கு தெரியாத நரம்பு அணுக்கள் இருக்குது, தொடர்பே இல்லாம இருக்கும்.
ம்.
அந்த நரம்பு அணுக்கள் இருக்கும். தொடர்பா இருக்கிற கயிறு மாதிரி இருக்கிற நரம்பும் இருக்குது, துகள் துகளா இருக்கிற நரம்பும் இருக்குது. என்னது? கயிறு மாதிரி இருக்கிற ந நரம்பும் இருக்குது, துகள் துகள் துகளா இருக்கிற நரம்பு மண்டலம் இருக்குது.
ஆ.
அதை நம்பவே முடியாது, துகள் துகளா இருக்கும்.
ம்.
அது மட்டும் என்ன வந்து இந்த சிக்னல் அனுப்பிச்சிட்டே இருக்கும், எல்லா பக்கம் சிக்னல் அனுப்பும், தொடர்பே இருக்காது, கயிறு மாதிரி இருக்காது.
ஆஹா.
என்னது?
ஆ, தொடர்ச்சி இல்லாமல் டச்சிங்.
ஆஹ் பெரிய அப்படியே டச்சிங் டச் தொடர்ச்சியே இருக்காது.
ஆ.
ஆனா முக்கியமான நரம்பெல்லாம் தொடர்ச்சியா இருக்கும், அது வேற. தொடர்ச்சியா இருக்கிற நரம்பு வேற, தொடர்ச்சி இல்லாத இருக்கிற நரம்பு வேற.
இல்லை.
ஆஹ் அதுக்கு பேர் என்ன தெரியுமா அர்த்தம்? நியூரான்கள் சொல்லுவாங்க. நியூரான் ரொம்ப நியூரான் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா துகள் துகளா இருக்கும்.
நூறா?
ஜம்ப் ஜம்ப் அப்படி ஜம்ப் ஆயிட்டு ஜம்ப் ஆகும் அப்படியே.
ம்.
ஒண்ணுக்கு ஒண்ணு கசா முசான்றதால ரெண்டு பேசிக்கும்.
ம். இப்போ டச் பண்ணது இல்லைங்களா?
ஒரு கறி ஆஹ் இது மேல இது தன்னுடைய சாதின்னு தெரிஞ்சு, ஓ நம்ம ஆள் அங்க இருக்கான்னு அது தெரிஞ்சு போயிடும்.
அதை டச் பண்ணது அதை. ஆ.
எப்படி கலந்து வச்சாலும் கண்டுபிடிச்சிடும். எப்படி கலந்து வச்சாலும்
கண்டுபிடிக்க.
அதுதான் நரம்பு, அதுதான் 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 அந்த ஒய்ஃபி, அதான் அந்த ஒய்ஃபி, அதான் காந்த அலைகள்.
ம்.
அது தன்னுடைய சாதியை கண்டு போ. நமக்கு எதுக்கால பிளஸ் இருந்தா மைனஸ் இருக்கும், ரெண்டு பேரும் பேசிக்குவாங்க.
ம்.
இந்த மாதிரி கோடிக்கணக்கான ரகசியம் உடம்புல இருக்கு. அதனாலதான் ஒரே ஒரு சமீபத்தை சொல்லி முடிக்கிறேன்.
ஆ.
ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தருக்கு வந்து மூளையில கட்டி, ஏதோ இடத்துல மூளையில கட்டி, அவர் வக்க அவர் அவங்க அப்பா வந்து வழக்கறிஞர், வக்கீல் வக்கீல் அவர் வந்தாரு.
ம். ம்.
ஒரு பதினஞ்சாயிரம் ஒரு ப ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்து இருக்கும். என்னுடைய ரொம்ப ப அந்த காலம். அவர் வந்து கொஞ்சம் பழக்கம் உள்ளவர் அவனுக்கு. அவர் கொஞ்சம் வள்ளலார் பக்தி தான் அவரெல்லாம். ஆனால் வள்ளலார் பக்தி, அவங்க அப்பா வந்து வழக்கறிஞர், பேர் தமிழ் அரசன் பேர் வழக்கறிஞர். அவங்க அப்பா வந்து மூளையில கட்டி வந்துருச்சு, சின்ன கட்டி, ஒரே ரெண்டு சென்டிமீட்டர் தான், அவ்வளவுதான்.
ம்.
அது போய் மூளையில உள்ளுக்குள்ள மூளைக்குள்ள அந்த கட்டி அமுத்துனே கை கால் வந்து வராம போயிடுது.
ஆ.
அப்புறம் போய் கா பார்த்துருக்காங்க, அது கட்டி இருக்குதுங்க, அறுவை அறுவை சிகிச்சை பண்ண ஆள் வந்து தேராது, ரொம்ப ஆபத்தான இடம், மருந்து மாத்திரை கொடுத்தாலும் நல்லா ஆகாது, அப்படியே ஓட்டை போட்டாலும் ஒழுகிட்டே இருக்கும்.
ம்.
ம், ம்.
ஓட்டை போட்டுருவோம் வெளியே. அந்த நீர் வந்து அதிகமா சொ- அது பாது இந்த மூளையை காப்பாத்துற நீர் இருக்குது உள்ள. அது தினம் அது வந்து புதுசா உற்பத்தி ஆயிட்டே இருக்கும்.
ஆ. ம்.
தினம் அது வந்து நூறு மில்லியன் நூத்தம்பது புதுசா உற்ப அப்ப தண்ணி புதுசா இருந்தா தான் அதுவும் சுத்தமா இருக்கும். நீ கண்ட கண்ட தண்ணி குடிச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த மூளை நீரே கெட்டு போயிடும். என்னது?
மூளை வேற கெட்டுடும்.
மூளை நீர்.
ம்.
இதுக்குள்ள நீர் இருக்கு.
ம், ம்.
அந்த நீர்ல தான் மேய்ந்துட்டு இருக்குது மூளையே.
ஆமா.
எப்படி குழந்தை வயிற்றுக்குள்ள நீர் இருக்கு இல்லையா, பனிக்குட நீர், பனி நீர், அதே மாதிரி இதுவும் மேய்ந்துட்டு தான் இருக்கு.
ஆ.
அந்த நீரே கெட்டு போச்சு.
ஆ.
இப்ப அதை சுத்த அந்த மூளையை வந்து எப்படி கட்டி கரைக்கணுமா? நாங்க வந்தாங்க, கரைக்கலாம் அப்படின்னு. அப்பாவோட வெயிட்டு நூத்தி இருபது கிலோ, யானை குட்டி மாதிரி இருக்காரு.
ம், ம்.
அப்புறம் சார் தொண்ணூறு கிலோ வரணும் அப்படின்னு, முப்பது கிலோ அது வந்து நம்ம நிறைய கரையணும், தொண்ணூறு கிலோ வர்றப்ப கரைச்சி வரும்னு சொல்லி சரி உணவு பழக்கத்தை எழுதி கொடுத்தேன். அதே மாதிரி அதே மாதிரி ஒரு ஐம்பது நாள்லயே கட்டி கரைஞ்சி போச்சு.
ஆ, சூப்பர்.
முப்பது கிலோ குறைஞ்சிட்டாரு ஐம்பது நாள்லயே, ஐம்பத்தி அறுபது நாள்லயே.
ம். ஆ.
அப்புறம் நேரம் மறுபடியும் போய் எடுத்து பார்த்துருக்கிறேன், கட்டி இல்லைங்க குறைஞ்சிருச்சுங்க அப்படின்ட்டாங்க. அந்த ரெண்டு சென்டிமீட்டர் வந்து கொஞ்சம் கடுகமா இருக்கு, கிட்டத்தட்ட தொண்ணூறு விழுக்காடு தொண்ணூத்தி அஞ்சு நல்லா போச்சு. காலையில வே- காலை அப்படியே அஹ், சராசரி விள ஆரம்பிச்சிச்சு. காலையில வர விளங்க ஆரம்பிச்சு, கை காலம் நடக்கிறது போறது, மாடிப்படி ஏறுறது எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
ஆஹா.
நல்லா போச்சு.
சூப்பர்.
சும்மாதான், ஒண்ணுமே இல்லை. அவர் அதுக்கு எந்த பெரிய அன்பளிப்போ பணமோ எதுவுமே கொ- நான் சொல்ல பதினஞ்சு வயசு அப்பெல்லாம் வந்து போனா போயிட்டு விட்டுட்டேன். அப்புறம் அவ்வளவுதான். அப்புறம் என்னடான்னு தெரியாது, ரொம்ப நாள் ஆச்சு. இப்ப அதே மாதிரி இப்போ அது எல்லாமே இது ஒண்ணுமே இல்லை. அந்த ரத்தத்தை சுத்த அந்த அது- அதை தின்னு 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 அப்புறம் அழுகி போச்சு உடம்பெல்லாம். அப்ப ரத்தம் அழுகி போகுது, நரம்பு எல்லாம் அழுகி போய் இந்த பூரா இந்த கொழுப்பெல்லாம் ஏறிடுச்சு எல்லா பக்கமே.
ம். ஆ.
மூளை வரைக்கும் கொழுப்பு ஏறிடுது, மூளை வரைக்கும்.
கொழுப்பு இருக்குது.
அப்புறம் அந்த அதுதான் கட்டி, கொழுப்பு கட்டி. அந்த கட்டி இப்ப தண்ணியில போட்டு கரைக்கிற தண்ணி தினம் அவருக்கு என்ன த- தினம் நான் சொன்ன ஒரு நூறு நாள் மட்டும் செய்யுங்க அப்படின்னு. அதே மாதிரி நூறு நாள் ஒரு வேளை கட்டாயம். காலையில பூரா தண்ணி, சாயங்காலம் கீரை, கீரை சோறு, அப்பள சோறு, கீரை சோறு, அப்பள சோறு, அப்பளம் வச்சு சோறு, கீரை வச்சு சோறு, காய் வச்சு சோறு.
ம். ம்.
எந்த அளவுக்கு காய் இருக்கோ அந்த காய் நல்லா வேக வச்சு நல்லா வணக்கிருக்கு அந்த அளவுக்கு ஒரு இட்லி வச்சுக்கோ, அது அந்த அளவுக்கு ஒரு சோறு வச்சுக்கோ, அல்லது ஒரு சப்பாத்தி வச்சுக்கோ.
ம்.
கா காலையில மட்டும் ரெண்டு தடவை மட்டும் பத்து மணிக்கு ஒரு அச்சு- சின்ன ஒரு முப்பது கிராம் வச்சு கொள்ளலாம், அவ்வளவுதான். ஒ- பத்து நாளைக்கு எங்கேயும் வெளியே போகக்கூடாதுன்ட்டு. இல்லை போகலைங்க, போக முடியாது, நீ எந்திரிச்சாலும் நடக்க முடியாது, இப்படிதான் கட்டி பிடிச்சிருக்குதாச்சு, எங்க எந்திரிச்சு போ மவனே தீந்த நீ.
ம். இப்ப நடக்கிறாரு.
அதே மாதிரி சரியா அது நான் அது பதினஞ்சு வருஷம் ஆச்சு, என்னாச்சுன்னு தெரியாது.
ஆ.
நமக்கு நூறு நாள்ல வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் இருக்காரா இல்லையா எதுவுமே தெரியாது.
ஆ.
எந்த தொடர்பும் இல்லை.
ஆ.
அதெல்லாம் அப்போ அப்போல்லாம் வீடியோ கிடையாது, அப்போல்லாம் வீடியோ கிடையாது. இல்லைன்னு போட்டு ஆட்டாட்டு நாட்டி இருக்கலாம்.
ஆ.
இப்போ கூட ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இப்போ கூட
ஒரு வீடியோ போட்டுக்கிறீங்களே.
ஆமா, இப்போ போட்டு அந்த டெஸ்ட் பண்ண வீடியோ போட்டிருக்கேன்.
ஆ.
இப்போ அப்படியே அலுமினிய கம்பி வச்சேன், இப்போ ஜிங்க் கம்பி வச்சேன். ஜிங்க் கம்பியும் காப்பர் கம்பி வச்சு பாயிண்ட் எயிட் வோல்ட் வந்தது. அடேங்கப்பா, அப்படியே ஐநூறு மில்லி வோல்ட் தான் வந்தது. இப்போ எட்நூறு மில்லி வோல்ட் வருது.
இப்போ
எத்தனை?
எட்நூறு காப்பருக்கு, வெள்ளிக்கு.
காப்பர் ஜிங்க்கு, காப்பர் ஜிங்க். அலுமினியத்தை எடுத்துட்டேன், அலுமினியத்தை எடுத்துட்டேன்.
ஆஹா.
காப்பர் வச்சுட்டு அலுமினியத்துக்கு மேலே ஜிங்க் கம்பி வச்சு, ஜிங்க் கம்பி, பாலிஷ் கம்பி, ஜிங்க்
ஆ, அலுமினியத்து மேலே பாலிஷு கலாய்.
கலாய் கம்பி. ஆ கலாய் கலாய் கம்பி, கலாய் கம்பி, கட்டு கம்பி,
ம்.
கலாய் கம்பி துருப்பிடிக்காது.
ம்.
கலாய் கம்பி
துரும் பிடிக்காது.
பல பலன்னு இருக்கும், பல பலன்னு இருக்கும், பல பலன்னு.
இருக்குது.
கம்பி வேலியில அதானே, கம்பி வேலியில அதானே போடுறாங்க.
ஆமாம், கட்டு கம்பி தான்.
ஆஹ் அந்த கட்டு கம்பி தான். அந்த கட்டு இன்னொரு கம்பி இருக்குது, அது வந்து இது அது காங்கிரீட் போடுற கம்பி வேற, அது இரும்பு கம்பி, அது துருப்பிடிச்சிடும்.
ஆமாம். ஆஹா.
இது பாலிஷ் கம்பி. இது
இது ஜே கம்பி. ஆமாம், இது இன்னொன்று வருது. ஜே ஜே கம்பியில் கே மேலே கோட்டிங் போட்டது வருது.
இது வந்து ஒரிஜினல், இது ஒரிஜினல் ஜிங்க், ஒரிஜினல் ஜிங்க் கம்பி. துத்தநாகம், துத்தநாகம், துத்தநாகம்.
துத்தம். ம்.
உம் இது பாருங்க எவ்வளவு காட்டுது, ஆச்சரியமா இருக்கு, நம்பவே முடியல என்னால.
ம்.
ஆச்சரியமா இருக்கு. என்னது?
ஆச்சரியமாயிடுது உங்களுக்கே இப்போ ஒரு புது கண்டுபிடிப்பு.
ம் ஆமா ஆமா, அங்க பாருங்க என்ன பண்றேன், சும்மா வைக்கிறேன், ஒண்ணுமே பண்ணல. ஒண்ணு பாருங்க எவ்வளவு காட்டுது பாருங்க,
ம்.
எவ்வளவு காட்டுது.
ஆமாம், அறுபது எழு எண்பது காப்புக்கு இது.
ஆஹ் எட்நூறு மில் புள்ளி எட்டு.
ஆ, புள்ளி எட்டு. ஆமாம்.
ஆஹ் புள்ளி எட்டுக்கு அப்படியே ஏறி இறங்கு ஏறி இறங்கு புள்ளி எட்டுக்கு போகுதுன்னா நான் எட்நூறு மில்லி வோல்ட்டு
ம். ஆமாம்.
எழுபத்தாறு புள்ளி ஏழு ஆறு புள்ளி ஏழு எட்டு புள்ளி ஏழு எட்டு ஒன்பது அப்படி போயிட்டே இருக்கு. பண்ண புள்ளி எட்டு ஒண்ணு வருது. அப்ப எட்நூத்தி பத்து ஒண்ணுமே இல்லை.
ஆ,
என்னது?
ஒன்றுமே இல்லை அது.
வெறும் தண்ணி தான்.
இதுலேயே
R O water, R O water.
Super. ஆமாம், எட்நூறு
இப்படி எல்லாம் அது போகுது. அவ்வளவுதான், அவ்வளவுதான், ஒண்ணுமே இல்லை. என்னது?
வெறும் தண்ணியிலே அந்த அளவுக்கு கரண்ட் இருக்கு.
பாயிண்ட் எயிட் வோல்ட்டுங்க. ஆமா, இது என்ன ஆம்பியர் தான் இல்ல, ஆனால் வோல்ட் பயங்கரமா காட்டுது. இப்ப நம்ம சாதாரண பென்டார்ச் இருக்குல்ல, அது பாயிண்ட் அது ஒண்ணு புள்ளி அஞ்சு தான்.
ஆஹா.
இது ரெண்டு வச்சோம்னா ஒன்றரை, இது ரெண்டு வச்சோம்னு வச்சுக்கோங்க, அதை விட ஜாஸ்தியா போகும்.
ஜாஸ்தி ஆகுது.
ஆமா, ரெண்டு எட்டு இப்போ ஒண்ணு புள்ளி ஆறு வரும். அது ஒண்ணு புள்ளி அஞ்சு தான், இது ஒண்ணு புள்ளி ஆறு வரும்.
ஆ, இந்த மாதிரி பத்து வச்சாக்கா எங்கேயோ வருமே லைன்.
பத்து புள்ளி எட்டு எட்டு வோல்ட் வரும்.
ம்.
இதெல்லாம் பண்ணி பார்த்துட்டேன். இதெல்லாம் பண்ணி பார்த்துட்டு தான் எதுக்கு சொல்றேன்னா, இதெல்லாம் இந்த சக்தி நம்ம உடம்புல இருக்கு. நம்ம உடம்பு நம்ம உடம்புல இந்த சக்தி மின்சாரம் தயாரிச்சுட்டே இருக்கு. அதனால சாவு வர்றது இல்லை.
ஆ. இந்த தண்ணி குடிச்சிட்டே இருந்தேன், தண்ணி குடிச்சிட்டே இருந்தாக்கா மின்சாரம் ரெடி ஆகிட்டே இருக்கு.
நம்ம உடம்பு மின்ச தண்ணி ஆஹ் அது தண்ணி குடிக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஏற் தண்ணி குடிச்சாலும் குடிக்காட்டி மின்சாரம் உற்பத்தி ஆயிட்டே இருக்கான். தண்ணி குடிக்கிறது சம்மந்தம் இல்லை.
ம் ம் ம்
தண்ணீர் எதுக்கு தெரியுமா? நம்ம நடந்து போறப்ப ஆவியாகாம இருக்கிறதுக்கும் அது ஏற்கனவே இருக்கு, வேலை செஞ்சுட்டு தான் இருக்கு. குழந்தையா இருக்கிறப்ப அது பிறக்கும் பொழுதே மின்சாரம் வந்துடும்.
ம் ம்
குழந்தையா இருக்கிறப்ப மின்சாரம் உற்பத்தி ஆயிட்டு இருக்கு. என்னது?
மின்சாரம் உற்பத்தி ஆகிட்டே இருக்கு.
இப்ப நீ குடிக்கிறது பசி தாகத்தை கட்டுப்படுத்திட்டு ஏற்கனவே இருக்கிறது அந்த கழிவை வெளியேற்றுறக்கும் உராய்வை ஃப்ரிக்ஷனை குறைக்கிறதுக்கு லூப்ரிகேட்டிங்,
ஆ
அதுக்கு தான், வேற ஒண்ணும் இல்லை. அப்புறம் இது செய்ய செய்ய என்ன ஆகுது கேட்டீங்கன்னா, மற்ற எல்லா காரியமும் நடக்குது. நோய் நீங்கிறது, அமைதி வர்றது, நீ என்னென்ன நினைக்கிறையோ அதெல்லாம் நடக்குது.
ஆ
நீங்க அடிப்படை இதுதான் பசி தாகத்தை. இதை வந்து ஒன்னை செய்ய போனா ஒன்பது நன்மை நடக்குது. ஒன்னை செஞ்சினா ஒன்பது நன்மை,
ம்
ஒன்பதா நூறு தொண்ணூத்தி ஒன்பது நினைச்சே பார்க்க முடியும். என்னென்ன நன்மையெல்லாம் நடக்கும். என்னது?
இது இது எல்லாமே நடக்குது.
செலவில்லை, கா செலவில்லை, மயக்கம், எல்லாரும் தின்னு பேண்டுட்டு செலவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. நமக்கு செலவும் கிடையாது, நமக்கு வரவு மட்டும்தான். செலவை குறைச்சாவே ஆட்டோமேட்டிக்கா வரவு மிச்சமாயிரும்.
ம்
செலவு குறைச்சிட்டோம்னா இப்ப நூறு ரூபா தான், நூறு ரூபா எப்பவும் வருது, ரைட்டு, ஒன்றும் தப்பு இல்லை. நீங்க செலவு அதிகமா போச்சு, நூத்தி பத்து ரூபா வந்துட்டு நூத்தி பத்து ரூபா செலவாயிட்டுன்னு பிரச்சனை வந்துடும். இது அப்படி இல்லை, நூறு ரூபா நிரந்தரம், ஆனா செலவு குறைஞ்சிட்டே போகுது. அப்ப செலவு குறையிறப்போ சேமிப்பு வந்துருது, தானாவே சேமிப்பு.
தானாக கிடைக்குது.
ஆஹ் அந்த நூறு ரூபா நிரந்தரம், நூறு ரூபா நிரந்தரம், நூறு ரூபா.
அப்படியே நூறுரூபா அப்படியே இருக்கு.
ஆஹ் மற்ற என்ன பண்றான், நூறு ரூபா வாங்கிட்டு இருநூறு ரூபா செலவு பண்றான், மாட்டிக்கிறான்.
இது ஆ அவனா சம்பாதனை பத்தலை அவனுக்கு.
நாம நூறு ஆஹ் நாம என்ன பண்றோம், நூறு ரூபா அப்படியே இருக்கட்டும், அப்படியே நான் குறைச்சிட்டே வரேன். இப்ப சாப்பாடு செலவு குறைஞ்சி போச்சு, மருத்துவ செலவு குறைஞ்சு போச்சு, வாங்குற சம்பளம் மிச்சம், அலையிறது மிச்சம், ஆஸ்பத்திரிக்கு போறது மிச்சம், எல்லாம் மிச்சம்.
ம் எங்கள் தம்பி வாரத்துக்கு ஒரு முறை ஹாஸ்பிட்டலுக்கு போவார் சண்முகம்.
ஆ
இப்போ அதான் ஆ
இப்படியா போதா இல்லையா? இதுதான் அடிப்படை. வேற ஏதாவது சந்தேகம் இருக்கா கேட்டுக்கலாம், முடிச்சுக்கலாம். சரியா?
இப்போ அடுத்தது நான் இப்போ நான் சாப்பிட்றது ம மதியம் எதாவது நான் கீரை சாப்பிட்டுக்கலாங்களா?
ஆமா, ஒரு ரெண்டு மணிக்கு சாப்பிடுங்க. ரெண்டு மணிக்கு
ஆ கீரை சாப்பிட்டு
கீரை போட்டு பிணைஞ்சு, நல்லா கீரையை போட்டு, கீரையோ காயோ நல்லா வணக்கி கொஞ்சம் நான் அவுள் போட்டு நல்லா பிணைஞ்சு சாப்பிடுங்க.
ம்
அவுள் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டு முடிச்சுக்கங்க.
ம் எண்ணெயில் வதக்கினது சாப்பிட்லாங்களா? எண்ணெயில் போட்டது பஜ்ஜி இந்த மாதிரி தானே?
ஓ எண்ணெயில போ
ஆ
எண்ணெய் போட்டு, எண்ணெய் உப்பு காரம் கொஞ்சம் குறையா எண்ணெய் போட்டுக்க, உப்பு போட்டுக்க, காரம் எல்லாம் குறைச்சி போட்டுக்கோங்க.
ஆ இந்த பஜ்ஜி சாப்பிட்றன்றாங்களா அதெல்லாம் சாப்பிடலாம். அப்பளம் சாப்பிடுன்றீங்களா? அதுக்காக கேட்குறேன்.
ஆ அப்பளம் வச்சு சும்மா ரெண்டு அப்பளம் வச்சுக்கோங்க. அப்பளம் அப்பளம்
ஆ ஆ ஓகே. வடையெல்லாம் எதுவும் சாப்பிடக்கூடாது.
ரெண்டு அப்பளம் வடை வடை வேணா ஒன்று ஒரு வடை வச்சுக்கோங்க.
வடை வடை ஆ.
ஒரு வடை வச்சுக்கோங்க, ரெண்டு அப்பளம் வச்சுக்கோங்க, இவ்வளோ கீரை வச்சுக்கோங்க, இவ்வளோ கீரை வச்சிருக்கலாம், வணக்கிய கீரை, வ- வணக்கிய காய் எது வேணா வச்சுக்கலாம்.
ம். ஓகே.
அவல் போட்டு படைச்சிக்கங்க.
ம்.
இதெல்லாம் சு- பேருக்கு, இதெல்லாம் சும்மா சு- சூற ருசிக்காக,
ஓகே. ஆ.
வடை ருசிக்காக, அப்பளம் ருசிக்காக.
ஆ.
புரியுதா? ஏன்னா நாக்குல இந்த தொண்டை கீழே இறக்கிடணும்.
ஓகே.
தொண்டை கீழே விஷத்தை இறக்க இறக்க அது இதெல்லாம் சும்மா பேருக்கு.
ஆ.
அஹ் வடை சாப்பிட்றது பேருக்கு, இதெல்லாம் அந்த மனசை ஏமாத்துறதுக்கு, மனசை ஏமாத்தி சாப்பிட்டுட்டேன்,
ஆ சாப்பிட்டேன்.
சாப்பிட்டாச்சு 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 சாப்பிட்டாச்சு.
கரெக்ட்.
அது அ- அதை ஏமாத்தி ஆ, ஆ,
இது இ- அ இது புது ஐடியா எனக்கு.
ஆ,
ஏமாத்துறதுக்காக சாப்பிட்றது.
ஆ, ஏன்னா அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் சுத்தம் பண்றோம் இல்லையா?
ம்.
வேணும்னா ஒரு நாள் சுத்தம் பண்ணலாம், வேறு நாள் ரெண்டு நாள் சுத்தம் பண்ணலாம், அப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம்.
ம்.
இப்படி எல்லாம் பண்ண மாத்தி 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 பொடிச்சு திருப்பி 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 மா இஷ்டத்துக்கு மாத்திக்கிட்டே இருக்கணும், இஷ்டத்துக்கு.
ம்.
அதே நேரத்துல பசி பசித்தாக அமைதியா இருந்தா நோண்டக்கூடாது, பசித்தாக அமைதியா இருந்தா சாப்பிடக்கூடாது.
சரி. ஓகே.
கிறுகிறுப்பு இல்ல, மயக்கம் இல்ல, பசி இல்லைன்னா நோண்டக்கூடாது. என்னது?
நோண்டக்கூடாது.
சரி சரி.